அனைவருக்குமே இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பார்ந்த உடன்பிறப்புகளே, அன்பார்ந்த உறவுகளே, இன்றைய நாள் நாங்கள் அஹ், கேகலை மாவட்டம் வரக்கப்பொல்லை பாபுலசன் அஹ், மத்திய கல்லூரி அஹ், வளாகத்திலிருந்து உங்களோடு இந்த காணொலியின் மூலமாக சந்திக்கின்றோம். என்னோடு இணைந்திருக்கின்றார் த- தெய்யோவிட்ட கல்வி வலயம் தெய்யோவிட்ட காயத்ரி தமிழ் வித்தியாலய அதிபர் அன்புக்குரிய திரு ராசையா தெய்வராஜ் எங்களோடு இருந்திருக்கார். வணக்கம் அதிபர் அவர்களே. ஆஹ், இன்றைய நாள் அஹ், சார் அஹ், ஒரு முக்கியமான நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அந்த நிகழ்வு காலை ஆரம்பிக்கப்பட்டு இப்பொழுது வரை மாலை வரை இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதுதான் எதிர்வரும் ஆஹ், ஆகிய பத்தாம் தேதி இடம்பெறவிருக்கின்ற அந்த தரம் ஐந்து புலமை பரிசு பரீட்சை. ஆஹ், முதற்கண் அந்த பரீட்சை சம்பந்தமாக இன்று இடம்பெறுகின்ற கருத்தரங்கு சம்பந்தமான தகவல்களை நாங்கள் தந்த பிறகு இனி மாணவர்களுக்கான அந்த தகவல்களை அதிபரோடாக நாங்கள் பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றோம். ஆஹ், தனியின் சிறகுகள் சமூக நல அமைப்பு தனது இருபதாவது வேலை திட்டத்தை இன்றைய நாள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். கரம் கொடுப்போம் கடைசி மூச்சு உள்ளவரை, கரம் கொடுப்போம் கடைசி மூச்சு உள்ளவரை. மனிதண்ட இறுதி மூச்சு தான் மிக முக்கியமானது.